சிற்சத்தி துதி. ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே, ஜோதி உருப்பாதிக் கொடியே, ஜோதி வலப்பாகக் கொடியே, எனை ஈன்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதிக் கொடியே, சிவகாமனிமலக் கொடியே அருளுகவே. பொருணற்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே, எல்லாம் செய்வல்லாரிடம் சேர் மணிக்கொடியே, தருணக்கொடியே எந்தன்னைத் தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே, கருணைக் கொடியே ஞான சிவகாமக் கொடியே அருளுகவே. நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே, சிவகீதப் பாட்டுக் கொடியே இறைவரு வலப்பாகக் கொடியே, பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே, என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாமக் கொடியே அடியேற்கு அருளுகவே. மாலக் கொடியேன் குற்றமெலாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக் கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிருவான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞானக் கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடாக் கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே, தேடா கரும சித்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதருமக் கொடியே அடியேற்கு அருளுகவே. மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்தவான் கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோகக் கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியலாம் பயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞானக் கொடியே அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமயக் குழியில் விழவிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கு அருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என்றனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியலாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கு அருளுகவே.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெலாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞானப்பதிக் கொடியே. தேட்டை தனிப்பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்கக் கோட்டை கொடியே. ஆனந்தக் கொடியே அடியேற்கு அருளுகவே. கள், காமம், கொலை, களவு, பொய் இவ்வைந்தும் கொடிய துக்கத்தை உண்டு பண்ணும். இவ்வைந்திலும் கொலை விசேஷ பாவம். எனினும் கள்ளுண்டவனுக்கு காமம் உண்டாகாமல் இருக்காது. கொலை செய்யத் துணிவு வராமல் இராது. களவு செய்யாமல் இரான். பொய் பேச அஞ்சான். ஆகையால் இந்த ஐந்தையும் ஒழிக்க வேண்டியது அவசியம். இதில் ஒன்றை அடைந்தவனானாலும் அவனை மற்றவை தொடராமல் இரா. திருச்சிற்றம்பலம்.